ஒரு வழக்காடு மன்றத்தோட தன்மையா இருக்கணுமா, ஒரு அமலாக்கத்துறையோட திசையா இருக்கணுமா, இல்லை சும்மாங்கண்டே அரெஸ்ட் பண்ணி நானும் பண்ண நானும் பண்ணேன்னு பயம் காட்டுறது இருக்கணுமா? நீங்க பண்ற வேலை பயம் காட்டுறது. எத்தனை வாட்டிங்க பண்றது? இவங்க இதே பொழப்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுடணும், ஆனா தீர்ப்பு வராது. கோர்ட்டு சொல்லட்டும், நீதிமன்றங்கள் சொல்லட்டும். சும்மா அவங்களாம் ஊழல் பண்ணாங்க அதனால காசு, நீங்களாம் எதுவுமே பண்றது இல்ல. ஆருத்ரா கேஸ்ல உங்க பேர் வர்றதில்ல, கோல்டு கடை வந்து கஸ்டம்ஸ்ல இருந்து வந்து உங்க ஆள் கைது பண்ணப்படுறதில்ல, சொசைட்டி பணத்தை திருடு போய் இன்னைக்கு ஒருத்தர் கைதாயிருக்கிறார். இதெல்லாம் உங்க கட்சியில நடக்கிறதே இல்லை. திமுக அண்ணா திமுக தான் திருடுது, ஊழல் பண்ணுது. பாஜக எல்லாமே புனிதர்கள் தான். உப்பு சாப்பிட்டவங்க தண்ணி குடிக்கணும்ல. செந்தில் பாலாஜி கொண்டு என்ன தலையெழுத்தா? அவர் ஒண்டி ஜெயிலுக்கு போனோம், நீங்கள்லாம் கூட அந்த நேரத்தில் எல்லாம் பண்ணீங்க, நீங்கள்லாம் பாவம் ஜாலியாக வெளில இருப்பீங்க. ஒரு தார்மீக அடிப்படையில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வருது, நீங்கள் வந்து பணத்தை ஏமாத்திட்டீங்க, மோசடி பண்ணிட்டீங்க, இதை ஷேரை வந்து ரிக் பண்ணிட்டீங்க, நீங்களும் இதில் உடந்தையா இருப்பீங்களோன்னு சந்தேகப்படுறாங்க போது நல்ல அரசியல் ஆளுமை என்னங்க பண்ணோம்?
Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
இல்ல, அண்ணா திமுகவை விட திமுகவை கேள்வி கேட்பதில் எதிர்கட்சியாக annamalai
கேள்வி கேட்டா லைக்ஸ் போடுவோம், ட்வீட் போடுவோம், ஓட்டு போடுவாங்களா? அதான் நான் கேட்கறது. நான் கூட தான் கேள்வி கேட்டுனே இருக்கிறேன். அதுக்கு அரசியல் தன்மை என்பது வேற. ஒவ்வொரு பத்திரிகையாளரும் கேள்வி கேட்டுனே இருக்கிறாங்க. கேள்வி கேட்கறது ஒரு வேலையா? இருக்கிறதுல ஈஸி. கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி, பதில் சொல்றது கஷ்டம். அதுவும் இவர் பதிலும் சொல்ல மாட்டேன்றார். யாரு? annamalai அவர்கள். இவரும் சொல்ல மாட்டேன்றார், அவங்க ஜியும் பிரஸ் மீட் வச்சா சொல்ல மாட்டேன்றாரு. வெறும் கேள்வி ஒண்டி கேட்டு போயிடுறீங்க. கேள்வி கேட்கறது ஈஸி, செயலாக்கம் எங்க? நான் என்ன கேட்கறேன்னா, அடிப்படையில் பொதுமக்களுக்கு சார்ந்த எளிமையான அரசியல் எங்கே? என் கேள்வி அதான். சுதந்திர தினம் வருது, தேசிய கொடியெல்லாம் ஏற்றி பிடிக்கணும். ஒரு பெட்ரோல் பங்க்கில் போயிட்டு ஃபர்ஸ்ட் 100 பெட்ரோல் போடுறவங்களுக்கு நாங்கள் ஒரு கொடியை கொடுத்து 100 ரூபா பரிசை கொடுத்து ஜெய் திரங்கா, 100 ரூபா பெட்ரோல் ஃப்ரீ, அது மாதிரி எதனா ஒன்று பண்ணுறீங்களா? அப்போ அந்த 100 பேர் பெட்ரோல் போடுவாங்க, பாரத் மாதா கி ஜெய், மோடிஜி வாழ்க, annamalai ஓட்டு போடுவாங்க. எதுவுமே பண்ணாமல் சும்மா அவங்களாம் ஊழல் பண்ணாங்க அதனால காசு, நீங்களாம் எதுவுமே பண்ணுறதில்ல. ஆருத்ரா கேஸில் உங்கள் பேர் வர்றதில்ல, கோல்டு கடை வந்து கஸ்டம்ஸ்லேருந்து வந்து உங்கள் ஆள் கைது பண்ணப்படுறதில்ல, சொசைட்டி பணத்தை திருடு போய் இன்னைக்கு ஒருத்தர் கைதாகிருக்கிறார். இதெல்லாம் உங்கள் கட்சியில் நடக்கிறதே இல்லை. திமுக அண்ணா திமுக தான் திருடுது, ஊழல் பண்ணுது. பாஜக எல்லாமே புனிதர்கள் தான். படப்பை குணா அருமை நண்பர், அவர் பாவம் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக காவல்துறை கைது செய்யப்பட்டது. எப்படி அவர் A1 category history sheeter ஆனாரு? அது அரசியல் பழிவாங்குதல். இது கொலை கேஸ் இருக்கிறவங்களாம் பேரெல்லாம் பாருங்க, எல்லாம் இது மாதிரி
இல்ல, இப்ப தேவேந்திரன் யாதவ் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையும் அல்லது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை.
கால தாமதமான நடவடிக்கைங்க. 525 கோடி ஆங்கில பத்திரிகையெல்லாம் அந்த செய்தி வந்து 6 மாசம் ஆகுது, செய்தி வந்ததே லேட்டு. அந்த செய்தியை நிப்பாட்டி நிப்பாட்டி அதுக்கப்புறம் வந்து இப்போதான் நடவடிக்கை இன்னைக்கு. அப்போ என்ன 1 ரூபா 2 ரூபாவா? இது இல்லாமல் இங்கே புரசாக்கத்தில் ஒரு பெனிஃபிட் ஃபண்டு எல்லாமே பொலிட்டிக்கலி கனெக்டட். மக்கள் பணம் டெபாசிட்டர்ஸ் பணத்தை தூக்கி இருக்கிறாங்க. ஆனால் அப்போ கேண்டிடேட்டு பிஜேபி அப்படின்னும் போது தொடலை, இவர் தேர்தலில் நிற்கலாம், அது பாஜக வேடிக்கை பார்க்கும். இன்னைக்கு கைது. அப்போ என்ன மாற்றம்? சரி, நான் என்ன கேட்குறேன், சரி இப்போ அவரு கைது ரைட்டா, அவரே மக்களுக்கு நான் சொன்ன மாதிரி நல்லதெல்லாம் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு வீட்டாண்ட ஒரு 500 பேர் சேர்ந்திருப்பான், இல்லை 5000 பேர் சேர்ந்திருப்பான். விடுதலை செய், விடுதலை செய், தேவனானி யாதவை விடுதலை செய், அது மாதிரி எதனா யாருன்னா இப்போ போராட்டம் பண்ணாங்களா? கோர்ட்டு முடிவு பண்ணிட்டோம், அவர் நல்லவரா கெட்டவரா வல்லவரா எடுத்தாரா எடுக்கல, அதுக்குள்ளே நான் போல. மக்கள் செல்வாக்கு எங்கே உங்களுக்கு இருக்கிறது? மக்கள் இல்லாத மக்கள் செல்வாக்கை இருக்கு இருக்குன்ற மாதிரி நீங்க பொழுதுக்கும் சொல்லிட்டு அதிமுகவை அகற்றுவோம் அகற்றுவோம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. எங்க அது?
செல்லூர் ராஜு கோபத்து நியாயம் தான் இருக்கு.
அண்ணா வந்து நான் தான் சொல்றேனே, அவர் வந்து பாவம், அவர் வந்து சூட்சமெல்லாம் தெரியாதுங்க. அவர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து அண்ணா இந்த மாதிரி பேசிக்கிறாங்களான்னு ஐயோ அப்படியா உடனே ரியாக்ட் பண்ணுவார். நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்து பாக்குறேன், இவங்களெல்லாம் விடக்கூடாது கொல்லக்கூடாது, இது ஜோக்கா இருக்கும், இது டமாசு, இது சாத்தியமே இல்லை. இப்போ அவங்களுக்கு இருக்க ஒரே பிரச்சனை என்ன? அண்ணாமலையா அதிமுக இருக்கு பிரச்சனை. பிளவுபட்ட அதிமுக தான் அதிமுக பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்ன? எதிர்கட்சிகள் ஓட்டை மற்றவங்க வாங்காம அவங்க வாங்கணும். திமுக எதிர்ப்பு, சொத்து வரி, தண்ணி வரி, பால் வரி, அது போக என்னென்னமோ எதெல்லாம் ஏற்ற முடியுமோ எல்லாத்தையும் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு இப்படி பார்த்தா பிஜேபி அப்படின்னு இருக்குது டக்குன்னு பொதுமக்கள் கிட்ட. அப்புறம் பார்த்துக்கோங்க ஜி வந்துருவாரு, ஜி வந்துருவாருங்க போது நாங்கள் கட்டிக்கினே இருக்கணுமா, கஷ்டப்பட்டுக்கினே இருக்கணுமா? சொல்வதை செல்வோம் சொல்லாததை செல்வோம் எல்லாத்தையும் ஏற்றிட்டீங்க, ரைட்டு. அப்போ இந்த எதிர் ஓட்டுகளை நம்ம வாங்குறதா, இல்லை சீமான் வாங்குறதா, அண்ணன் சீமானு, இல்லை பாஜக வாங்குறதா, இல்லை புதுசாக வரப்போற விஜய் வாங்குறதா, யார் இந்த ஓட்டை பிரிக்க போறாங்க? இது பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனை தான் அவங்களுக்கு பிரச்சனை. மூணாவது ஒரு பிரச்சனை, அது பர்சனல் பிரச்சனை. உப்பு சாப்பிட்டவங்க தண்ணி குடிக்கணும்ல. செந்தில் பாலாஜி ஒண்டி என்ன தலையெழுத்தா, அவர் ஒண்டி ஜெயிலுக்கு போனோம், நீங்கள்லாம் கூட அந்த நேரத்தில் எல்லாம் பண்ணீங்க, நீங்கள்லாம் பாவம் ஜாலியாக வெளில இருப்பீங்க, அந்த ஒரு பயம் இருக்கும். இது கட்சி ரீதியான பயம் இல்லை, இது தனிப்பட்ட முறையில். இப்போ பொன்முடி அவர்கள் கைது செய்யப்படுறதுனாலையோ இல்லை ஜெயிலுக்கு போகிறதுனாலே திமுக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திமுக அந்த மாவட்டத்தில் ஒரு பின்னடைவு. ஏன்னா நீங்க கட்சியை பலப்படுத்திட்டீங்க, செயலாக்கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒருத்தரெல்லாம் அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வந்து ஃபில் பண்ணிடுவார். அரசியல் என்பது என்ன, மக்கள் சார்ந்தது. அதை இவர் தான் சிறப்பாக செய்வாருன்னு கிடையாது. அடுத்த தலைமுறையில் யாருன்னா ஆள் வருவாங்க. அப்போ இவங்க அந்த கட்சியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பிரச்சனைகள் தான் நான் சொன்னது. இதுல annamalai எங்கிருந்து வர்றாரு?
அதனால் வந்து இது வந்து இந்த அசைன்மெண்ட்டு ஜி சொல்லிட்டாரு, அதிமுக தட்டி தூக்குறோம், அப்புறம் நாங்கள் தான் dmk க்கு ஆப்ஷனு, இது இந்த பிரச்சாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது. மக்கள் இதுக்கு என்ன ஓட்டு கொடுக்குறாங்கன்றது மக்களுக்கே தெரியும். நான் சொன்ன அந்த அரசியல்லாம் நீங்கள் பண்ணீங்க, கரண்ட் பில்லு ஏற்றிட்டாங்க, annamalai தலைமையில் மாவட்டத்தில் ஒரு 1000 1000 பேர் போராட்டம் பண்ணுறாங்க. இல்லை பாஜக என்ன பண்ணுது, இந்த டீ கடை இல்லை சலூன் கடைலாம் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் வா பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் வீடுலாம், அதே மாதிரி சோலார் திட்டம்னு ஒன்று இருக்குது. 70,000 ரூபாய் தான் ஒரு கிலோவாட்டு சோலார் போட்டால் 50,000 ரூபாய் நான் தரேன். 20,000 ரூபாய் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பில்லு வந்து 50 விழுக்காடு 70 விழுக்காடு குறையும். நான் இந்த திட்டத்தில் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன், ஃபோட்டோ எடுத்து நான் பண்ணுறேன், 3 மாதத்தில் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு ஒரு 30,000 ரூபா மத்திய அரசும் கொடுத்துரும், கொடுத்த காசும் வந்துடும். பாஜக கொடுத்த மாதிரி இருக்கட்டும், ஒரு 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 1000 பேருக்கு சோலார் 1 கிலோவாட்டு போட்டு தர முடியாதா? 1 கோடி ரூபாய். நீங்கள் 1 கோடி ரூபாய் வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு 100 பேருக்கு போட்டு கொடுத்துடலாம், இல்லை ஒரு 150 பேருக்கு போட்டுடலாம். அதுவும் நீங்கள் உங்களுக்கு இருக்கிற செல்வாக்குக்கு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா டைரெக்டாக ஃபேக்ட்ரியிலேருந்தே எடுத்துகிட்டு வந்து இறக்குவான் சோலார் பேனல். தமிழக அரசு திமுக அரசு விலைவாசியை ஏற்றி விட்டது, மக்கள் பணம் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. 100 யூனிட் கரண்ட்டு அதில் ஃப்ரீ ஆகும். சோலாரை போட்டிங்கன்னா அது ஒரு 120 யூனிட் அது ஃப்ரீ ஆக்கி விடும். 200 யூனிட் ஒரு கடைக்கோ ஒரு சின்ன குடும்பத்துக்கோ மிச்சமாச்சா கரண்ட் பில்லே வராது. அப்போது annamalai ப்பா வயசில் சின்னவராக இருந்தாலும் கரெக்டாக கருத்தாக பண்ணாருப்பா. இவங்க dmk ஏடிஎம்கே எப்போ பார்த்தாலும் கரண்ட் பில் ஏற்றி விட்டு இவங்க அவங்க மாற்றி மாற்றி சொன்னாங்க, ஆனால் பாஜக தலைவர் வந்து கரெக்டாக பண்ணாரு பேசுவாங்கல்ல. சரி, ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, அங்கங்கே ஸ்கூல்ஸ்க்கு வெளியில் டிராஃபிக் பிரச்சனை இருக்குது, குழந்தைகளுக்கு பிரச்சனை இருக்குது. ஒரு 1000 இளைஞர்களை தயார்படுத்தி டெய்லி காலைல பாஜக பேட்ச் கையில் இருக்கணும், போயிட்டு போக்குவரத்தை சரி செஞ்சு கொடுக்கும். காவல்துறை நம்ம எப்பயுமே குறை சொல்கிறோம், ரைட்டு, நம்ம ஒரு முன் உதாரணமாக இருப்போம். மாணவ செல்வங்கள் வந்து காலையில் இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அங்கே ஏற்படுற அந்த போக்குவரத்து நெரிசலை தயார் பண்ணணும். இதற்காக தமிழகம் பூரா ஒரு 1000 இளைஞர்களை தயார் பண்ணி நான் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஸ்கவுட்ஸ்னு அதுக்கு ஒரு பேரை வச்சு நான் ஒரு திட்டமாக பண்ணுறேன்னா காலையில் பார்க்கும்போதெல்லாம் என்ன இருக்கும், எந்த ஸ்கூல் போகிறீங்க எந்த காலேஜ் போனீங்கனாலும் பிஜேபி ஃப்ளாகோ இல்லை பிஜேபி ட்ரெஸ்ஸு போட்டு ஒருத்தர் இருப்பார். அண்ணா வாங்க, அண்ணா போங்க, லைனில் நில்லுங்க, கொள்ளுங்க அப்படின்னும் பொழுது ஒரு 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 நல்ல எண்ணோட்டம் அந்த கட்சி கிடைக்கும். அதுதான் அரசியல். அதை விட்டு கவர்னர் ஒரு அரசியல் பண்றாரு, நீங்க ஒரு அரசியல் பண்றீங்க, அதுக்கப்புறம் கையெழுத்து போட மாட்டேன்றீங்க ஃபைலுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையிலேருந்து என்ன பண்றாங்க இப்போ எல்லாத்துலேயும் அந்த சைரன் மாதிரி வண்டி எடுங்க ஊன்பாங்க. அதுக்கு பதிலாக அங்கே போயிட்டு ஒரு ஒரு பிஜேபி வாலண்டியர்ஸ், மார்க்கெட் இருக்குது, சந்தை இருக்குது, கோயில் இருக்குது, இங்கெல்லாம் கோயிலில் பிஜேபி வயசானவங்க யாரும் வராங்க கோயிலுக்கு தரிசனம் பண்ண கையை பிடிச்சிட்டு போகும்.
இதெல்லாம் பண்ணக்கூடிய சாத்தியம் இருக்குதுண்ணே. இதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன். இதுக்கெல்லாம் எங்கேருந்து ஃபண்டு வரும்னா சிஎஸ்ஆர் இருக்குது. நிறைய கம்பெனிஸில், பெரிய பெரிய கம்பெனிஸில் பிஜேபியோட ஃபங்க்ஷனரிஸ் இண்டிபெண்ட் டைரக்டராக போட்டிருக்காங்க.
இது அரசியல் களத்துல அதிமுக ஒரு பின்னடைவுல இருக்கு, அவங்க வந்து தோய்வுல இருக்காங்க. அந்த இடத்த
அதனால கேள்வி கேட்டு அரசியல் பண்ணி அப்படியே ஓட்டம் வாங்கிக்கலாம். மக்களுக்கெல்லாம் எதுவும் இப்போ அதிமுக ஆடு குத்துது, மாடு குத்துது, அம்மா உணவகத்தில் சாப்பாடு போட்டது, கல்யாணம் காது குத்துக்கு போனது, எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜனங்களுக்கு காசை கொடுத்தது, ஜெயலலிதா காலத்துலேருந்து நிறைய பேருக்கு பதவி எம்எல்ஏ ஆக்கி விட்டது, எம்பி ஆக்கி, அதெல்லாம் கணக்கில் வேணாம். கேள்வி கேட்டுட்டு அதிமுக முடிச்சிடலாம். நீங்கள் என்ன செய்கிறீங்க? அதாவதுங்க, நான் வந்து இப்போ சொல்கிறேன், பாஜக வந்து ஆட்சி தமிழகத்தில் பிடிக்கலாம்னா பிடிக்கலாம், பாஜகலேருந்து ஒரு முதலமைச்சர் வரலாம்னா வரலாம், அரசியல் அது சாத்தியம். அதற்கு ஏத்த அந்த நபர் எங்கே?
இப்ப எடப்பாடியினுடைய அமைதி என்னவா எடுத்துக்கிறது? ஒரு பக்கம் வந்து அசைன்மெண்ட்னு சொல்லி தலையங்கமா எழுதுறதா இருக்கட்டும், annamalai தான் அடுத்து லீடிங்கா வரப்போறாருன்னு சொல்றதா இருக்கட்டும், பாஜக தலைமையில தான் கூட்டணி அமையும், அதுக்கு அதிமுக வரதுன்னா வரலாம், இங்க கிட்ட கேட்கலாம் அப்படின்னு அவங்க அந்த லீடை எடுத்துக்கிறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாமே எடப்பாடியினுடைய மௌனம் எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து ஒரு ஒரு சிந்திக்கிறதுல நேரத்தை வந்து விரயமாக்குறாருன்னு எடுத்துக்கலாம் ஒன்று. இரண்டாவது, ஏதோ காரணத்துக்காக அவர் தடுமாறுகிறார் இல்லை பயப்படுகிறாருன்னு எடுத்துக்கலாம். மூன்றாவது, அவருக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இன்றைய தேதி இல்லைன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மைக்கை எடுத்தோ இல்லை ஒரு அறிக்கையை விட்டோ, உங்களை தான் நாங்கள் அன்றைக்கே கூட்டணியில் இல்லைன்னு அமுச்சு விட்டுட்டோம், அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி எதுக்கு எங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமாக ஒரு ரெண்டு வார்த்தை அவர் ஒரு பேசி விட்டாரு, இல்லை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லி விட்டா இந்த பேச்சு அதோட முடியும். அவர் இதுவரையிலும் பேசாததுனால அண்ணன் செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் அவர்கள் இவங்க பேசிட்டு அவர் அமைதியாக இருக்கிறனால தான் இந்த பேச்சு வரும்.
இல்லை, இப்போ செயற்குழு கூட்டம், அவசர செயற்குழு கூட்டம் வந்து கூட்ட போறாங்க.
கூட்டி ஏங்க நேற்று திருப்பூர்ல பேசுனதுக்கு உடனே பதில் சொல்லுவீங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, மம்தா பானர்ஜியோட கூட்டணி வரும், எங்க திரிணாமுல் காங்கிரஸ் தலைமையை ஏற்றுக்கொண்டாலும் நாங்கள் மம்தா பானர்ஜி ஏற்றுக்கோம் அப்படின்னு அங்க இருக்கிற பிஜேபி பேச முடியுமா? இல்லை திமுகவோட நாங்கள் வந்து 2026 சேர்ந்து பயணம் செய்வோம், அவங்க வந்து ஆளுங்கட்சி, அவங்க நாங்கள் வந்து பிரதான எதிர்கட்சி, அவங்க கூட அமைதியாக போவோம், இந்த மாதிரி வருமா பேசு பொருள்? அப்போ நீங்கள் பண்ணுற அரசியலை annamalai சீரியஸாகவே எடுத்துக்கலன்னு அர்த்தம். ஏன்? ஏன்னா அவங்க ஜியை பற்றி நீங்கள் பேச மாட்டேன்றீங்க. கேளுங்க, செபி சேர்மனுக்கும் உங்களுக்கும் என்ன ஜி, மோடிஜி பிரைம் மினிஸ்டர் வாயை திறங்கன்னு அண்ணன் edappadi palanisamy கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக annamalai எல்லாம் பேசிடுவேன். பா பெரிய சண்டை நான் மேலே போட்டுங்கிறேன், நீங்கள் என்ன இங்கே நண்டு சிண்டுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்ற மாதிரி வந்துடும், களமே மாறும். அவரோட அந்த தாமதம் இருக்கு பாருங்க, அதுதான் அவருக்கு இப்போ பிரச்சனையாக போகுது. மாவட்ட செயலர்கள் மீது ஒரு சிலர் மீது நடவடிக்கை எடுக்கணும், மேலே இருக்கக்கூடிய பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்ணணும். இது எதிர்த்து அரசியல் பண்ணும்போது இந்த ஜெயிலு, பெயிலு, இடி, அமலாக்கத்துறை இதெல்லாம் வரணும் வரும்.
இல்லை, ஒரு பக்கம் முக்குலத்தோர் வாக்கு வங்கியை கவர் பண்றதுக்கு நம்ம வந்து ஓஎஸ் மணியன், செல்லூர் ராஜு போன்ற நபர்களை நம்ம வந்து காமராஜ் போன்ற நபர்களை வந்து அவங்கள வச்சு நம்ம ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் ஒன்றிணைக்கணும், ஒன்றிணைந்த அதிமுக உருவாகணும்.
இவங்களெல்லாம் வச்சு தான் இப்போ தோத்தீங்க.
இவங்களெல்லாம் வச்சுதான் இதுக்கு முன்னாடி தோத்தீங்க, இவங்களெல்லாம் வச்சுதான் இடைத்தேர்தலையும் தோத்தீங்க. அப்போ இன்னமும் தோக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்க நான் எடுத்துக்கிட்டா இது பத்தலை. 30% வாக்கு வங்கி இருந்த அதிமுக இங்கே அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் 20% வாக்கு வங்கி வைத்திருக்கிற ஐயா edappadi palanisamy ஆட்சி காலத்தில். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், அதிகாரிகள் நிறைய பேர் குறிப்பாக அந்த கீழ் லெவலில் இருப்பாங்க பாருங்க, இந்த ஓஏ, அதுவும் கவர்மெண்ட் சர்வீஸில் office assistant, peon, driver, part time lecturer, teachers, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இந்த செக்ஷன்ஸில் இருக்கவங்க, கிளார்க், செக்ஷன் ஆஃபீஸர், சூப்பரண்டன்ட்டு, அப்புறம் ஜாயிண்ட் டைரக்டர், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு dmk கவர்மெண்ட் மீது மிகப்பெரிய கோபத்தில் இருக்கு. ஏன்னா அரசாங்க ஊழியருக்கு சொன்ன வாக்குறுதிகளை செய்யலை, அவங்களோட கோரிக்கைகளை சரி செய்கிறேன், நானே பார்க்குறேன், நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் அதை செய்யலை. இதெல்லாம் இருக்கு பிரச்சனைகள். இப்போ இதெல்லாம் வந்து அதிமுகவுக்கு சாதகமாக மாறும். ஆனால் அது பத்துமானா பத்தாது. அப்போ வெறும் இவங்களை ஒண்டி போய் நான் ஒரு 1 லட்சம் பேரை கணக்கு எடுத்தீங்கன்னா அவங்க வந்து திமுக மீது எதிர்ப்பு சொல்லுவாங்க, அதை வைத்து நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? பிஜேபியை கைட்டி விட்டுட்டா சிறுபான்மையினர் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புனீங்க, போடலையே. மேபி மொதல் வாட்டி நம்பலை, ரெண்டாவது வாட்டி நம்பணும்னா அதுக்கு உண்டான அரசியல் என்ன, அதை பண்ணணும்ல. சரி, இல்லை நாங்கள் பிஜேபியோட தான் சேர்ந்து போகிறோம் அப்படின்னா அப்போ அந்த முடிவை முன்கூட்டியே சொல்லிவிடுங்க. செல்லூர் ராஜு ஐயா தேவையில்லாமல் பேசி எனர்ஜியை வேஸ்ட் பண்ண மாட்டார்ல. எங்கன்னா CV Shanmugam இன்னும் பேசலை, அவரோட பேச்சுக்கு தான் ஆர்வம்லாம் வெயிட்டிங்.
இல்ல, இப்ப annamalai நீக்கிட்டாங்கன்னா அந்த இப்போ அந்த அதிமுக பாஜக உறவு அப்படின்றது மீண்டும் புதுப்பிக்க வாய்ப்பு இருக்குல்ல?
அது அப்புறமா வாய்ப்பு இருக்கும். annamalai அவர்கள் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது இதை மீறி ஏங்க, இது வந்து ஒரு 50 வருஷம் பாரம்பரியம் இருக்கிற ஒரு கட்சி அதிமுக. அதோட ஃபவுண்டேஷன் டேக்கு அப்புறமா அதனுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு ஜாஸ்தி, திமுக விட அதிகம். 30 வருஷத்துக்கு மேலே ஆண்ட ஒரு கட்சியை பார்த்துட்டு எங்கள் தலைமையில தான் நீங்கள் கூட்டணி வந்தால் சேர்த்துக்கோ, வரா கட்டி போனால் என்ன என்ன சின்ன பசங்க 4 பேர் சேர்ந்து மிட்டாய் கொடுத்து விளையாட்டு ஒரு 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 10-15 பேர் பேசுகிற மாதிரி இல்லை பேச்சு தன்மை. இது ஒரு முதிர்ச்சியான பேச்சா? அப்போ அந்த பேச்சுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி அதிமுகவோட ரெஸ்பான்ஸ் இருக்குன்னா இல்லை. அதனால தான் இது இன்னைக்கு வந்து இப்போ இது ஒரு கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க. இப்போ இது இதோட போகாது. இது என்ன ஆகும்னா தொடர்ந்து இதே மாதிரி பேசுவாங்க. அப்புறமா அதிமுகவை பற்றி, அதாவதுங்க பாலிடிக்ஸில் வந்துட்டு அப்போசிஷனோட ரோல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்கட்சியோட அந்த காரணங்கள், அந்த பிரச்சாரங்கள், அந்த யுக்திகள் வந்து ரொம்ப முக்கியம். அந்த இடத்த வந்துட்டு ஏடிஎம்கேவை வந்து இவங்க வந்து வீக்கன் பண்ணுறாங்க. இந்த பேச்சு இருக்கு இல்லைங்களா, இதை வைத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா 4 பேர் மாம்பழத்தில், 2 பேர் மயிலாப்பூரில், 2 பேர் சாந்தோமில், அப்புறம் அங்கே பேர் ஒரு 4 பேர் நாமக்கல்ல என்ன பண்ணுவாங்க, annamalai சொல்லிட்டார் பார்த்தீங்களா, கூட்டணி இல்லைன்ட்டார். அதை தான் முன்னாடியே சொல்லிட்டாங்களே, எங்க தலைமையில ஏத்துக்கினாதான் கூட்டணின்பாங்க. எது உங்க தலைமை? எல்லா இடத்துலையும் தோத்து போறதா?
அப்போ இவங்க பாருங்க, இப்படி பேசி பேசியே எதையாவது ஒன்று பிரிச்சு பேசி, இப்போ லக்கிலி வந்து இங்கே வந்து மக்களுக்கு சிந்திக்கிற தன்மை அதிகமாக இருக்கு. பெரியார் மண்ணுலாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. இதை திமுக இருக்கவங்க சொல்லுவாங்க, பெரியார் மண்ணுன்னா அத்திவரதரை பார்க்கறதுக்கு எத்தனை அத்தனை பேர், அத்தனை லட்சம் பேர் போய் நிற்கிறாங்க. அப்போ நான் எப்படி இது புரிஞ்சுக்கிறேன்னா, இது பெரியார் மண்ணும் கிடையாது, ராமபக்தி மண்ணும் கிடையாது, இது அறிஞர் அண்ணாவால எப்ப எது புரிஞ்சிக்க நீ பார்த்து நடந்துக்க. அண்ணா வந்துட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்னாக்கிட்டு போயிட்டார், சாமி இல்லைன்னு சொல்லல. அப்போ இது வந்து அங்கிருந்து இவால்வ் ஆகி இவால்வ் ஆகி இப்ப இங்க வந்திருக்கு. இப்படி இவால்வ் ஆகி வந்ததுக்கு பிறகும் நாங்க வந்து தேச வளர்ச்சி, அதுக்கப்புறம் சர்வதேச வளர்ச்சி, அப்புறம் தமிழகம் தலை தூக்கி நிற்கணும் அப்படின்லாம் பிஜேபி சொல்லுது. அது அப்புறம் பண்ணிக்கலாம், எங்களால் இவ்வளோ பெட்ரோல் காசு கொடுக்க முடியல. உக்ரைன்ல போர் நடக்குதுல்ல, ஒரு 40 ரூபா 50 ரூபா வேண்டாம், ஒரு 60 ரூபாய்க்கு பண்ணலான்னா பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கலாமா? இந்த சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்க என்கிட்ட சொல்றாங்க, பத்திரிகையாளர்கிட்ட. அப்ப ஏன் உங்களுக்கு மனசு வரல? சிலிண்டர் விலை தேர்தல் நேரத்தில் ஒண்ணு 100 ரூபாய் ஏன் குறைச்சிங்க? அப்போ இந்த சுங்கவரி சாலையெல்லாம் தள்ளி வைக்கிறீங்க ஏத்தாம, தேர்தல் முடிஞ்ச உடனே ஏத்துறீங்க. அப்போ உங்க நோக்கம் என்ன? எங்க கிட்ட இருக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமா சொட்டு சொட்டா உரியறதானே, ரத்தத்தை உரியிற மாதிரி உரியறதானே உங்களோட கொள்கையா இருக்கு. உறிஞ்சி எங்கன்னா தனிப்பட்ட பெரிய பெரிய நபர் முதலாளிக்கு கொடுத்துடணும். செபி விஷயத்துல இவ்வளவு பிரச்சனை வருதுங்க, இன்னமும் நடவடிக்கை கேட்கல. ஒரு தார்மீக அடிப்படையில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வருது, நீங்க வந்து பணத்தை ஏமாத்திட்டீங்க, மோசடி பண்ணிட்டீங்க, இந்த இதை ஷேரை வந்து ரிக் பண்ணிட்டீங்க, நீங்களும் இதுல உடந்தையா இருப்பீங்களோன்னு சந்தேகப்படுறாங்க போது நல்ல அரசியல் ஆளுமை என்னங்க பண்ணோம்? நான் வந்து பரம்பரை பணக்காரன் இல்லை, நான் உழைச்சி சம்பாதிச்சேன், என் மேல இப்படி ஒரு களங்கம் வந்து இந்த பதவியை எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி போட்டு வெளியில இருந்துட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணணும்னா அதுக்கப்புறம் நான் உங்களை டீல் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அது ஆளுமை. இப்படியெல்லாம் அரசியல் ஆளுமைகள் இருந்தாங்க. இந்த கடைசி நாள், கடைசி நேரம், கடைசி நிமிஷம் வரலாம் பதவியில ஒட்டிக்கணும். எதுக்கு? எதை பாதுகாக்கிறதுக்கு? வெறும் வேலை தானே அது. ஒரு வெறும் வேலையா இருந்தா இவ்வளவு இவ்வளவு தீவிரமா ஒரு பதவியை பிடிச்சிட்டு இருப்பாங்களா? அதாவதுங்க, ஒரு சில பதவியெல்லாம் என்பதுன்னா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இருக்கணும். விமர்சனத்தையே வாழ்க்கையா ஏத்துக்கிட்டவங்களும் இவங்க பதவியில போட்டு
பதவி விலகலனாலவே அங்க பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தமா?
பதவி விலகுனாலும் இல்லைங்க, அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு இவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இது எதிர்கட்சியோட வேலை, எதிர்கட்சியோட சூழ்ச்சி, ஹிண்டன்பர்க் வந்து அந்நிய நிறுவனம், அவங்களோட வேலையே இதுதான்றாங்க. சரி, அப்ப கேஸ் போட வேண்டியதானே அவங்க மேல? ஹிண்டன்பர்க் மேல எங்கன்னா அவங்க சொல்றாங்க இந்தியாவில எல்லாம் கேஸ் போடுவா, வெளில வந்து போடுவா அப்படின்றாங்க. ஏன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் பணம் போட்டிருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் பணம் போட்டிருக்காங்க, இது வந்து இன்டர்நேஷனல் இதுல வெளியில வா வா வான்னு கூப்பிட்டு இருக்கிறான் அவன் 1.5 வருஷமா. அங்கிருந்தே சவுண்ட் விடாத வெளியில வா வெளியில வான்றான். இவன் போறதே கிடையாது. செபி அப்படியே அம்மனு உக்காந்து இருக்கிறது. யார் வீட்டு பணம்? பொதுமக்கள் பணம்.
சீரியஸ் அலிகேஷனுங்க ரைஸ் பண்றது, அதனுடைய தன்மை மக்களுக்கு தெரியல, மக்கள் பணம் விரயமாகுன்ற அவங்களுக்கு புரியல. இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது நாங்கள் அதிமுகவை எதிர்த்து கேட்டுட்டோம், திமுகவை கேள்வி கேட்டுட்டோம். சரி, திமுகவில் இப்போ ஐயா செந்தில் பாலாஜியை கைது செய்தீர்கள், ரைட்? கைது செய்து ஜெயிலில் வச்சுருக்கு. ஜெயிலில் நிரந்தர குற்றவாளியா தீர்ப்பு வாங்கி உட்கார வைக்கிறது ஒரு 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 வழக்காடு மன்றத்தோட தன்மையா இருக்கணுமா, ஒரு அமலாக்கத்துறையோட திசையா இருக்கணுமா, இல்லை சும்மா கண்டே அரெஸ்ட் பண்ணி நானும் பண்ண நானும் பண்ணேன்னு பயம் காட்டுறது இருக்கணுமா? நீங்க பண்ற வேலை பயம் காட்டுறது. ஒரு வருஷம் பத்தாதா ஒரு விசாரணை பண்றதுக்கு? என்ன வழக்கு, அந்த தன்மை என்ன? கவர்மெண்ட்ல பஸ் ஓட்டுறவங்க, கண்டக்டர் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை வாங்கி தர்றதா சொல்லி, அதுக்கப்புறம் அரசாங்கத்தில் ஒரு சில துறையில வேலை வாங்கி தர சொல்றதா அமைச்சரோட உதவி ஆட்கள் பணம் வாங்கி கொண்டாங்க, பெற்றுக்கொண்டாங்க. இதுல அமைச்சரோட உறவினர்களுக்கு சம்பந்தம் இருக்குன்னு சந்தேகம். இதுதான் வழக்கோட தன்மை. இதன் மூலமா அவருக்கு பணம் நிறைய வந்தது. அந்த பணத்தை அவர் முதலீடு செய்திருக்கார். இதுதான் அந்த வழக்கோட சாராம்சம். இந்த வழக்குக்கு எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி இவரோட வருமானம் இவ்வளோ, ஆனால் இவ்வளோ சொத்து இருக்கு, இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு போட்டு அதை முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் மேலையா? ஆல்ரெடி பழைய கேஸை தொட்டி தொட்டி இறக்கி அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு மிளகா எண்ணெய்லாம் போட்டுருந்தா ஊறுகாயிருக்கும் அந்த கேஸ் கட்டெல்லாம் பண்ணிட்டு இன்னமும் பெயில் கொடுக்கக்கூடாது, பெயில் கொடுக்கக்கூடாது. எப்பா நீ தீர்ப்பு கொடுக்கலாமே.
அவர் கடைசி செந்தில் பாலாஜி சொல்றாரு இல்லையா, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருக்க போறேன்.
எத்தனை வாட்டிங்க பண்றது? இவங்க இதே பொழப்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டுடணும், ஆனா தீர்ப்பு வராது. கோர்ட்டு சொல்லட்டும், நீதிமன்றங்கள் சொல்லட்டும். நான் வந்து ஐயா செந்தில் பாலாஜி புனிதர் அதுக்கெல்லாம் நான் போகல, மணிஷ் சிசோடியா நல்லவர் வல்லவர் அதுக்கெல்லாம் நான் போகல. தன்மை என்பது தப்பா இருக்குது. சட்டம் இப்படி இயங்கக்கூடாது. காவல்துறை வருதா, கைது செய்தா 5 நாள் விசாரணை, 10 நாள் விசாரணை, எடுத்துன்னு போய் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்து. காக்கி சட்டை போட்டால் கண்ணியமான நீதியரசர்கள் இருக்கிறாங்க, அவங்க முடிவு பண்ணிட்டோம் யார் குற்றவாளி யார் நிரபராதின்னு. நீங்க ஆனவனு உங்க கஸ்டடியில வச்சுக்கிட்டு நாளை வீணடிக்கிறீங்க. பிரச்சாரத்துக்கு போக முடியல, எதிர்கட்சியா பேச முடியல, மக்களை சந்திக்க முடியல. செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் இருக்கட்டும்ங்க. செந்தில் பாலாஜி வெளியில இருந்தா ஒரு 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 10 கல்யாணத்துக்கு போயிட்டு வருவார். 10 கல்யாணத்துக்கு போனால் அந்த கல்யாணத்தில் மொய் கிய்யி வாங்க பார்க்குறவங்களாம் போப்பா சாப்பிடுப்பான்னுவாரு. அதுக்கப்புறம் அவர் கீழே இருக்கிற வாலண்டியர்ஸ் வந்துட்டு போயிட்டு தாசில்தார் ஆஃபீஸில் காசு கேட்குறாங்க, அதை கேட்குறாங்க, இதை கேட்குறாங்க, மச்சின்சிக்கு வந்து சீட்டு வேணும், அதுக்கப்புறம் தூரத்து சொந்தனை அவனுக்கு வந்துட்டு வந்து கோழி பண்ண வச்சான் எல்லாம் போயிடுச்சுன்னா பார்த்து இதெல்லாம் செய்வாரா? செய்ய மாட்டார். செய்யக்கூடிய மனுஷன் தானே. நீங்களும் நல்லது பண்ண மாட்டீங்க, அடுத்தவங்களையும் பண்ண விட மாட்டீங்க. அடுத்தவங்க பண்ணால் ஊழல்வாதின்வீங்க. சரி, ஊழல்வாதி தண்டனை வாங்கி உள்ள பர்மனெண்ட்டாக போடுங்க, ஊழல்வாதி ஜெயிலுக்கு போனால் அதையும் பண்ண மாட்டீங்க. இதுதான் அரசியலா? இதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. இது பண்றது பத்தாம இவங்களுக்கு ஃபுல்லா வேற பவர் கொடுக்கணுமா? முதலமைச்சர் ஆனா அப்ப என்னென்ன பண்ணுவீங்க? பத்திரிகையாளர்களோட விட்டு வைக்க மாட்டீங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.